بسم الله الرحمن الرحيم.
அன்பான சகோதரர்களே, நல்லவனாக வாழ்றதை விட அன்பானவர்களே நல்லவனாக மௌத்தாக வேண்டும். நல்ல மௌத் எங்களுக்கு வாழ்க்கையில வர வேண்டும். நல்ல மௌத்தை நாங்கள் சம்பாதிக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, இந்த உலகம் நாங்க வாழ வந்த இடமல்ல. இந்த வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான் மௌத்துக்கும் பின்னால் உள்ள வாழ்க்கையை தயார் செய்யறதுக்கு. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முல்க்ல அல்லாஹ் சொல்றான், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுடைய கையில, வெற்றிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், முடிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத் வல் ஹயாத். இந்த குர்ஆனுடைய தஃசீரை பாருங்க அன்பானவர்களே. இந்த ஆயத்தில் அல்லாஹ் முதலாவது மௌத்தை சொல்லுகிறான், அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் ஹயாத்தை சொல்றான். உலகத்துக்கு வாரது முதலாவது ஹயாத், அதுக்கு பிறகு தான் மௌத். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல முதலாவது சொல்றது மௌத். அன்பானவர்களே, உலகம் என்பது நாங்க வாழ வந்த இடம் அல்ல, இது நாங்க மௌத்தாக வந்த இடம். எங்கள் எல்லாருக்கும் ஒரு மௌத் இருக்கிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அமாரு உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன். The lifetime of my ummah, and உம்மத்துடைய காலம் between sixty and seventy என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம். உலமாக்கள் ரெண்டு விளக்கம் எழுதுறாங்க. ஒன்று, எங்கட உம்மத்துல நிறைய மக்கள் இந்த வயசு காலைக்குள்ள மௌத்தாகிடுவாங்க. ரெண்டாவது விளக்கம், அறுபது வயசு அடைஞ்சிட்டீங்களா, இன்னும் நீங்க துனியாவா ஹாடு தேடுறீங்களா? அறுபது வயசு அடைஞ்சிட்டீங்களா, உங்களோட கடைசி முடிவுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க, உங்களோட ஆஹிராவை நீங்க பாருங்க. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்களோட கடைசி முடிவு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஏன் என்று சொன்னால், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், முஸ்தத்ரக் ஹதீஸுடைய ரிவாயத். அன்பான சகோதரர்களே, எங்கட அமல்களுடைய முடிவு, எங்கட அமல்களுடைய எங்கட அமல்களை கொண்டு தான் எங்கட முடிவு இருக்கிறது. நாங்க எதை எங்கட வாழ்க்கையில் அதிகமாக செய்வோமோ, எதில் அதிகமாக ஈடுபடுவோமோ, அன்பான சகோதரர்களே, அதைத்தான் அல்லாஹ் எங்களுக்கு முடிவாக தருவான். அன்பானவர்களே, உலகத்தில் எப்படியும் வாழலாம், எப்படியும் உடுக்கலாம், எப்படியும் சம்பாதிக்கலாம், எப்படியும் சாப்பிடலாம், எதையும் சாப்பிடலாம் என்றெல்லாம் வாழ்வோம் என்று சொன்னால், நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சொல்வான், நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற முடிவை அல்லாஹ் எடுப்பான்.
அன்பான சகோதரர்களே, இதுக்கு மாற்றமாக அல்லாஹ் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற சொன்ன அந்த கோட்பாட்டின் குர்ஆன் ஹதீஸுடைய வழிகாட்டல்ல நாங்க வாழ்வோம் என்று சொன்னால், அன்பானவர்களே, அல்லாஹ் நாளை மறுமையில் நீ எப்படியும் வாழலாம் என்ற அந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு தந்து விடுவான். எனவே அன்பான சகோதரர்களே, அதனால நல்ல மௌத் வாரத்துக்கு நாங்க முதலாவது நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும், நல்ல அமலோட வாழ வேண்டும். கடைசி வரைக்கும் அல்லாஹ்விடத்துல துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா. யா அல்லாஹ், எங்கட கடைசி முடிவு நல்லதாக்கிறியா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட நபி, அல்லாஹ்விடத்துல அதிகமாக துஆ செஞ்சது தன்னை கடைசி முடிவை பத்தி. யா அல்லாஹ், எங்களுக்கு கடல்ல கடைசி முடிவை தந்துடியா அல்லாஹ், எங்கட முடிவுகளை நல்லதாக்கிறியா அல்லாஹ். அன்பான சகோதரர்களே, நாங்களும் அல்லாஹ்விடத்துல அதிகமாக எங்கட முடிவை கேட்டு துஆ செய்ய வேண்டும். நல்ல மௌத்து வர வேண்டும், சுஜூதுல மௌத்து வர வேண்டும், குர்ஆன் ஓதிக்கொண்டு மௌத்து வர வேண்டும், தொழுகையில மௌத்து வர வேண்டும், மிம்பர்ல மௌத், அல்லாஹ்வுடைய தீன பேசக்கூடிய நேரத்துல மௌத். அன்பான சகோதரர்களே, நல்ல செயல் செய்யக்கூடிய நேரத்துல மௌத், நல்ல மௌத் வாழ்க்கையில வர வேண்டும். அன்பான சகோதரர்களே, இதுதான் ஹுஸ்னுல் ஹாத்திமா என்று சொல்றது. உலமாக்கள் எழுதுறாங்க, ஹுஸ்னுல் ஹாத்திமா என்றால் என்ன? எந்தெந்த விடைகளுக்கெல்லாம் நல்ல மௌத் என்று சொல்லப்படும். உலகத்தில் நடக்கக்கூடிய மரணங்கள்ல எந்தெந்த மரணங்கள் நல்ல மரணம், நல்ல மௌத், இவருக்கு நல்ல மௌத் வந்திருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அதுல முதலாவது எழுதுறாங்க உலமாக்கள், யார் ஒரு மனிதர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோட மௌத்தா போறார், ஒருத்தர் கலிமாவோட மௌத்தா போறார், இவருக்கு கிடைக்கிறது நல்ல மௌத். ரெண்டாவது, ஒரு மனிதர் மௌத்தாகிறாரு, அவரோட நெற்றியில வேர்வை இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, சில ஜனாசாக்களை நெற்றி எல்லாம் வேர்த்து இருக்கும். ஒரு ஜனாசாவை நீங்க பார்க்கிறீங்க மௌத்துடைய நேரம், நெற்றி எல்லாம் வேர்த்து இருக்கிறதா? இது நல்ல மௌத்துடைய அடையாளம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மதுடைய ரிவாயத், அல் முஃமின் யமூது பிஅதத்தில் ஜபீன். ஒரு முஃமின் மௌத்தாவாரு நெற்றியில எல்லாம் வேர்வையோட, இதுவும் நல்ல மௌத்துக்கு அடையாளம். மூன்றாவது, அன்பான சகோதரர்களே, யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை இரவு மௌத்தாவுறாங்க, எங்கட மௌத் எப்ப வருது? வெள்ளிக்கிழமை இரவு. வெள்ளிக்கிழமை இரவு யாரெல்லாம் மௌத்தாகுவார்களோ இது நல்ல மௌத்துடைய அடையாளம். அன்பானவர்களே, நாலாவது, தாவூன் என்று சொல்லக்கூடிய கோலரா நோய் சஹாபாக்களுடைய காலத்துல வந்தது. நிறைய சஹாபாக்கள் மௌத்தானார்கள். அன்பான சகோதரர்களே, இப்படிப்பட்ட நோயால யாரோ ஒரு மௌத்தாகிறாரோ இதுவும் ஹுஸ்னுல் காத்திமா, அல்லாஹ் இவருக்கும் நல்ல மௌத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அஞ்சாவது, அன்பான சகோதரர்களே, மண் சரிவு போன்ற அனர்த்தத்தால மௌத்தாகிறாரு. சமீபத்துல இந்தியாட கேரளா மாநிலத்தில் நடந்த வாயாநாடு என்ற பகுதியில நடந்த அனர்த்தம். அன்பான சகோதரர்களே, எத்தனை குடும்பம், எத்தனை குடும்பம், எத்தனை பிள்ளைகள். அன்பானவர்களே, ஒரு ஜனாசாவை ஒருவரை தோண்டி எடுக்கிறாங்க மண்ணில் இருந்து, பல நாட்களுக்கு பின்னால வெளியே வாராரு ஹயாத்தோட. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, தோண்டி எடுக்கிறாங்க மண்ணுக்குள் இருந்து வெளியே வாராரு. அன்பானவர்களே, அல்லாஹ் அந்த மனிதருடைய ஹயாத்தை வைத்திருந்தான். இப்படிப்பட்ட அனர்த்தத்துல மௌத்தாகிறதும் நல்ல மௌத். அன்பான சகோதரர்களே, ஆறாவது நல்ல மௌத்துடைய அடையாளம் அல்லாஹ்வுடைய தீன்ல பைத்து ஒருத்தர் ஷஹீதாகிறாரு, இதுவும் நல்ல மௌத். அதே மாதிரி அன்பான சகோதரர்களே, ஆறு ஏழாவது ஒருத்தருக்கு மௌத்து வருது மதீனாவுல, மதீனாவுடைய மண்ணில் மௌத்து கிடைக்குது, இதுவும் நல்ல மௌத். அதே மாதிரி நல்ல அமல்ல ஈடுபட்டு இருக்கிறாரு, சோசியல் சர்வீஸ் செய்கிறாரு, ஒருத்தருக்கு உதவி செய்ய பைத்திருக்கிறாரு, திடீர்னு மௌத், இதுவும் நல்ல மௌத். சகோதரர்களே, அன்பானவர்களே, நிறைய பேர் நினைக்கிறோம் நல்ல மௌத்துன்னு சொன்னா சுஜூதுல மௌத்தாகிறது மட்டும் தான், தொழுகையில மௌத்தாகிறது மட்டும் தான். இல்லை சகோதரர்களே, இதே போன்று இன்னும் நல்ல மௌத்துடைய அடையாளங்கள் குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிறது. ஒருவன் மௌத்தாகிறாரு, யாருக்கும் கடன் இல்ல, கடன் இல்லாம மௌத்தா போறாரு. வாப்பா சொல்றாரு மகன்ட்ட, மவனே, நான் மௌத்தானதுக்கு பின்னால ஏந்த ஜனாசா வச்சு நீ பிச்சை கேட்காத யார்கிட்டையும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாப்பா சொல்லிட்டு போறாரு, நான் யாருக்கும் கடன் இல்ல மகனே, கடன் இல்லாம மௌத்தாகிறது நல்ல மௌத். தௌபாவோட மௌத்தாகிறாரு, நல்ல மௌத். ஒரு கணவன் மௌத்தாகிறாரு மனைவியுடைய மடியில. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில மௌத்தாகல்ல, நபி சுஜூதுல மௌத்தாகல்ல, நபி மௌத்தானது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியில. அன்பான சகோதரர்களே, ஒரு மனைவி மௌத்தாகிறா கணவன் பொருந்திய நிலைமையில. கணவன் சொல்றாரு, என் வாழ்க்கைக்கு அல்லாஹ் தந்த பெரிய ஒரு கிஃப்ட் என் மனைவி, எல்லா விதத்திலையும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தா, அப்படிப்பட்ட மனைவி இன்றைக்கு நான் இழந்திருக்கிறேன். ஒரு மாப்பிள்ளை சொல்றாரு மனைவியுடைய மையத்தை வச்சுக்கொண்டு, இது நல்ல மவுத். அன்பான சகோதரர்களே, யாருக்கும் ஃபத்வா கொடுக்கலா இவன் இப்படித்தான் மௌத்தா போவான்னு சொல்லி யாருக்கும் சொல்ல இயலாது. சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் ஒரு சம்பவத்தை பேசுகிறான். வத்லுு அலைஹிம் நப அல்லதி ஆதைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான். பனி இஸ்ராயீலுடைய காலத்துல அன்பான சகோதரர்களே, ஒரு பெரியார் வாழ்ந்தாரு, பல்லம் இப்னு பாகூரா. கையை தூக்கினால் அல்லாஹ் துஆவை கபூல் செஞ்சான். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஹுவ கான மின் உலமாஇ பனி இஸ்ராயீல். அவர் யாரு தெரியுமா? பனி இஸ்ராயீலுடைய உலமாக்கள்ல சேர்ந்தவர் அவர். கையை தூக்கினா துஆ கபூல். அன்பானவர்களே, என்ன நடந்தது? சில மக்கள் வந்து சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக துஆ செய்யுங்க. அல்லாஹ்வுடைய நபிக்கு எதிராக கையை தூக்கினாரு. அன்பானவர்களே, அல்லாஹ் கேவலமான மௌத்தை அல்லாஹ் கொடுத்தான்.
குர்ஆன் சொல்லுகிறது, ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப். அன்பானவர்களே, எங்களுக்கு ஃபத்வா கொடுக்கலாம் இவர் இப்படி தான் மௌத்தா போவார்னு சொல்லி. மௌத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அன்பானவர்களே, ரெண்டு வருடங்களுக்கு முன்னால அமெரிக்கால எங்க இலங்கை நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரர், நான் ஒரு மஸ்ஜிதில் இமாமாக இருக்கிற காலம், அன்பானவர்களே, நல்ல மனிதர், யாரை பற்றி குறை பேச மாட்டாரு. ஆனா இரவாவினா ட்ரிங்க் பண்ணுவாரு, இன்டாக்சிகன் குடிச்சிட்டு வருவாரு. ஒரு நாள் இரவு நேரம் குடிச்சிட்டு வந்தாரு, வீட்டுல பிரச்சனை, குடும்பம் வெளியே போட்டாங்க. அன்பான சகோதரர்களே, இரவு பதினோரு மணி கால் பண்ணினாரு பள்ளிக்கு, எனக்கு உதவி செய்யுங்களே, நான் ரோட்ல இருக்கிறேன். எங்கட பள்ளி நிர்வாகம் போயிட்டு கூட்டி கொண்டு வந்து பள்ளியில தங்க வச்சோம் அவரை. கொஞ்ச நாள் இருந்தாரு, உள்ள முடைஞ்சு போனாரு, குடும்பம் சின்ன பிரச்சனைகள். அன்பானவர்களே, குடும்பத்துக்காக வேண்டி கஷ்டப்படுகிறோம், பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்படுகிறோம். ஒரு நாள் வந்தது, பதினோரு மணி ரோட்ல இருக்கிறாரு. அன்பானவர்களே, மனசுடைஞ்சு போயிடுச்சு. திடீரென்று ஒரு நாள் ஹார்ட் அட்டாக், ரமதானுடைய மாதம், ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணினாங்க. எங்களுக்கும் நினைவில்லை அவரை பார்க்க போறதுக்கு. ஒரு கட்டத்துல டாக்டர் கேட்டானா, உனக்கு இங்க யாரும் இல்லையான்னு சொல்லி. அன்பானவர்களே, மனசால உடைஞ்சிட்டாரு. ஒரு நாள் சொன்னாரு, நான் என்ன நாட்டுக்கு போறேன், என் உம்மா ஹயாத்தோட இருக்கிறா, நான் போயிட்டு என் உம்மாவோட இருக்கிறேன்னு சொல்லி இலங்கை நாட்டுக்கு வந்தார். அன்பான சகோதரர்களே, அவர்கிட்ட இருந்த ஒரு ஒரு பழக்கம் ட்ரிங்க் பண்றது. இன்னும் நினைவு இருக்குது, ரமதானுடைய மாதம், இஃப்தாருடைய நேரம், பள்ளிக்கு வந்திருந்தார் நோன்பு துறக்க. கண்ணெல்லாம் சோத்து பைத்திருந்தது, குடிச்ச நிலைமையில் இருந்தார். சிலவங்க வந்து சொன்னாங்க, குடிச்சிட்டு பள்ளிக்குள்ள வந்திருக்கிறார். நான் சொன்ன, ஒன்னும் சொல்ல வேணாம், அவருக்கு பள்ளிக்குள்ள தான் வந்திருக்கிறார். இஃப்தாருடைய நேரம் அவருக்கு துவா செஞ்சோம், யா அல்லாஹ் இவருக்கு ஹிதாயத்தை கொடுச்சிருயா அல்லாஹ். அன்பான சகோதரர்களே, கொரோனாவுக்கு முன்னால், கொரோனாவுக்கு அடுத்த வருடம் இலங்கை நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு போனார்கள். ஹஜ்ஜுமார்கள் அல்லாஹ் அவருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கினார். அன்பானவர்களே, எங்கிருந்தவர் அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்கால செட்டில், இலங்கையில பிறந்தவர், குடும்பத்தோட அமெரிக்கால செட்டில், ஹஜ்ஜுக்கு போனாரு. அரஃபாவுடைய நாள், மலக்குமார்கள் இறங்குற நாள், அல்லாஹ் துஆக்களை கபூல் செய்ய நாள், ஷைத்தான் மண்ணை வாரி போட்டக்கூடிய நாள், எல்லா ஹாஜிமார்களும் அந்த ஹெராமோட லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று தல்பியா சொல்லக்கூடிய நாள். அன்பானவர்களே, அந்த நாளன்று அல்லாஹ் அவரை அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் அல்லாஹ் மௌத்தாக்கினான்.
எங்க மவுத்? ஹஜ்ஜில மவுத். எங்க மவுத்? அரஃபால மவுத். அன்பானவர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரெல்லாம் இஹ்ராமோட மௌத்தாராங்களோ அவங்களுக்கு கஃன் என்ன தெரியுமா? அவங்களோட இஹ்ராம் தான் அவங்களுக்கு கஃன். நாளை கியாமத்துடைய நாளையில இந்த ஹாஜிமார்கள் எப்படி வருவாங்க தெரியுமா? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் தல்பியா சொல்லிக் கொண்டு வருவாங்க. சகோதரர்களே, யாருக்கும் ஃபத்வா கொடுக்காதீங்க, இவன் இப்படித்தான் மௌத்தா போவான்னு சொல்லி. எங்கிருந்தவர்? இலங்கையில பிறந்தவர், அமெரிக்கன் சிட்டிசன். அல்லாஹ் கொண்டு போயிட்டு செட்டில் ஆக்கினான் அரஃபாவுல. அன்பானவர்களே, மௌத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். மௌத் அல்லாஹ்வுடைய கையில. நல்ல மௌத் வர வேண்டும் சகோதரர்களே. அதிகமாக அல்லாஹ் இடத்துல கேளுங்க. எங்கட மௌத்த பத்தி மெம்பர்ல பேசணும் உலமாக்கள். எங்கட எங்கட மௌத்த பத்தி எங்கட மஹல்லா பேசணும். எங்கட மௌத்த பத்தி எங்கட குடும்பம் பேசணும். எங்கட முடிவை பத்தி குடும்பம் பேசணும் சகோதரர்களே. அன்பானவர்களே, மதீனாவுல மௌத்தாக ஒரு பாக்கியம். சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு உம்ராவுடைய பயணம், எல்லாரும் பிரிட்டன் இலங்கை நாட்டுக்கு. அன்பானவர்களே, எங்களோடு வந்திருந்தாங்க ஒரு தாய் உண்டு, கண்டி பகுதியை சேர்ந்தவர்கள். அன்பான சகோதரர்களே, இலங்கை நாட்டுக்கு வாரத்துக்கு ரெண்டு அவர் இருக்கும் பிளைட்டுக்கு. எல்லாரும் ரெடி, சாமனை பேக் பண்ணி ரெடியாகி கொண்டு இருக்கிற நேரம் திடீர்னு சோமில்ல ஓடி போயிட்டு பார்த்தா மதீனாவில வச்சு ரூஹு பிரிந்தது. அன்பானவர்களே, குடும்பம் எல்லாம் எதிர்பார்ப்போட உம்மா வாராங்க, வாப்பா வாராங்க, வேணும் ஹயர் புக் பண்ணியாச்சு, உம்மா வாப்பா உம்ரால இருந்து வாராங்க. அல்லாஹ் அந்த தாய மதீனால மௌத்தாக்கினான் அல்லாஹ். அன்பான சகோதரர்களே, ஜனாசாவை கொண்டு போனாங்க சுல் ஹுலைஃபாவுக்கு, மீகாத்துக்கு. அடுத்த நாள் மையத்து கிடைச்சிச்சு. ஜனாசாவை கொண்டு வந்த மஸ்ஜித் நபவிக்கு. பதினைந்து நிமிடம் ஜனாசாவை கொடுப்பாட்டி கஃன் செஞ்சு கையில தந்தாங்க. ஜனாசா எடுத்துக்கொண்டு போற நேரம் மஸ்ஜித் நபவியில அசருடைய பாங்கு சத்தம் கேட்கிறது. அன்பானவர்களே, மையத்தை சொன்னா முன்னால வைங்க, எங்களுக்கு சொன்னாங்க போயிட்டு முன்சஃப்ல நில்லுங்கன்னு சொல்லி. பெரிய ஒரு பாக்கியம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த ரௌதாக்கு முன்னால நின்றோம். அசருடைய தொழுகையை மஸ்ஜித் நபவியுடைய இமாம் தொழுவித்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த தாயுடைய ஜனாசா தொழுவிக்கப்பட்டது. அன்பானவர்களே, தக்பீரை கட்டியவுடன் அழுகைத்தான் வந்தது. எவ்வளவு அழகான ஒரு மௌத். அக்கா சொல்றேன், அன்றைக்கு அந்த தாயுடைய ஜனாசாவுல பத்து லட்சத்தை விட கூட மனிதர்கள் இருந்திருப்பார்கள். அந்த ஹரம்ல எல்லாரும் தொழுதார்கள் ஜனாசாவை.
அன்பானவர்களே, நானும் அழுகிறேன். யார் இருக்கிறாங்க எங்களோட அடக்கம் செய்யறதுக்கு? நானும் அவருடைய கணவரும். அன்பானவர்களே, தொழித்த உடனே ஜனாசாவை ஏற்றினார்கள், கொண்டு போனார்கள் ஜன்னத்துல் பக்கீக்கு. சுப்ஹானல்லாஹ். அன்பானவர்களே, ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கம் செய்யப்பட்டது ஜனாசா. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாருக்கெல்லாம் அந்த மண்ணில் அடக்கம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதோ ஜன்னத்துல் பக்கீல், தபரானியுடைய ரிவாயத், அல்லாஹ் தன கியாமத்துடைய நாளையில் கேலி கணக்கில்லாம அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அல்லாஹ் கேலி கணக்கில்ல அவங்களுக்கு எல்லாம். அன்பானவர்களே, அடக்கம் செஞ்சுட்டு வாரேன். வார நேரம் பார்க்கிறேன், ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு கபரு, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு கபரு, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒன்பது மனைவிமாரோட கபரும் இருக்கிறது ஜன்னத்துல் பக்கீல. ரெண்டே ரெண்டு மனைவிமார்கள் மக்காவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அடுத்தது மைமூனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக நிக்காஹ் செஞ்ச மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மதீனாவுக்கு போற வழியில கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர்ல அவங்களோட கபர்ஸ்தான் இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இந்த சஹாபா பெண்மணிகளுடைய இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஸ்வாஜ் முத்தஹராத்துடைய அந்த மக்பராவில் இருந்து அந்த தாயுடைய ஜனாசா ஒரு இருநூறு மீட்டர்ஸ் தான் இருக்கும் சகோதரர்களே. எங்க இருந்த உம்மாவை அல்லாஹ் எங்க கொண்டு போயிட்டு சேர்த்தான் அல்லாஹ். எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல மௌத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக.